வணக்கம் மக்களே, ஏபிள் ஆர்எஸ்லேருந்து ஆனந்தன். இன்றைக்கி மார்க்கெட் கொஞ்சம் மொக்க பண்ணிருச்சு. இருந்தாலும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப முக்கியமான, உங்களுக்கு நிஜமாகவே இன்ட்ரெஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தோடு உள்ளே வரேன். அதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் பேசின ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்ம நாட்டோட ஃபினான்ஷியல் ரீஸ்ட்ரக்சரிங்னே சொல்லலாம். இது நாட்டோட ஃபினான்ஷியல் ரீஸ்ட்ரக்சரிங்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இது விஷயமா இப்போ புதுசாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது பழைய விஷயம், ஆனால் அதில் கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, இந்த பேங்க்கெல்லாம், அந்த public sector unit banks எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் மெர்ஜ் பண்ணுறாங்க. அதாவது இன்னும் சுருக்குறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போது 2017 நினைக்கிறேன், கரெக்டு. அப்போ வந்து 27 பேங்காக இருந்துச்சு, 27 பிஎஸ்சி பேங்காக இருந்துச்சு. அதை 12ஆக மாற்றினாங்க இல்லையா. இப்போது அதுலேயும் அதை தவறியும் இப்பையும் சில ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இப்போ யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவும் பேங்க் ஆஃப் இந்தியாவையும் மெர்ஜ் பண்ணுறாங்க, அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கையும் இந்தியன் பேங்க்கையும் மெர்ஜ் பண்ணுறாங்க, அந்த ப்ராசஸ்ஸு. இந்த இப்போ ஏன் இதை ரெண்டும் மெர்ஜ் பண்ணுறாங்க? ஐ மீன் எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணுறாங்க, அதுக்கான ரீசன் வச்சுக்கிடுவோம். இந்த ரெண்டு பேங்க்கையும் ஒரு சும்மா ஒரு கம்பேரிசனுக்காக எடுத்துக்கங்க. இது மெர்ஜ் பண்ணுறதுனால என்ன ஒரு பெனிஃபிட்னா, இப்போ பாருங்க, யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பேங்க் ஆஃப் இந்தியா விட கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. அதாவது ரிசல்ட் வைஸாக இருக்கட்டும், அட்மினிஸ்ட்ரேஷன் வைஸாக இருக்கட்டும். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, பேங்க் ஆஃப் இந்தியா தூக்கிட்டு கொண்டு போய் இந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளே போட்டுருவாங்க. அப்போது ஒரே பிஸ்னஸ் தான், கிட்டத்தட்ட ஒரே ஸ்ட்ரக்சர் தான். ஆனால் அது அட்மின் பண்ணுறதுல வித்தியாசம் வருது இல்லையா. அதனால் இந்த பேங்க் ஆஃப் இந்தியா கொண்டு போய் அதில் போட்டுட்டா இப்போது வழக்கம் போல் ஆட்குறைப்புகள் நடக்கும், பிரான்ச்சஸை குறைக்கலாம், அது ரைட்டு. அதே மாதிரி தான் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் கொஞ்சம் சுமாராக பெர்ஃபார்ம் பண்ணுது, ஆனால் இந்தியன் பேங்க் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ இதை தூக்கி கொண்டு போய் அதுக்குள்ளே போட்டுருவாங்க. இதை தவிர இந்த பஞ்சாப் சிந்த் பேங்க் இருக்கு இல்லையா, அது பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா, இதெல்லாம் வந்து ப்ரைவேட்டைசேஷன் பண்ணுறாங்க. ப்ரைவேட்டைசேஷன் பண்ணுறப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கவர்மெண்ட்டுக்கே வரக்கூடிய சில தலைவலிகள் இருக்குல்ல, அதை குறைச்சிக்கிடுவாங்க. இந்த நீ என்னமோ பண்ணி தொலை போ அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க. சரி, இப்போது இந்த பேங்க்கெல்லாம் சுருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு சாதாரணமாக தெரியும் என்னென்னா, ஆப்ரேஷன் காஸ்ட்டை வந்து மிச்சம் பண்ணலாம். அப்புறம் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் சேலஞ்சஸ் இருக்கு இல்லையா, அது ஒவ்வொன்றுக்கும் ஆர்பிஐ வந்து அதாவது கவர்மெண்ட் வந்து தலையிடுற மாதிரி ஆயிரும். இப்போ ப்ரைவேட் பேங்க்னா அவ்வளோ ரிஸ்க் இல்லை, அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இல்லை. நீ ஒழுங்காக அட்மின் பண்ணலையா, நீ கதவை பூட்டிட்டு போடா சாமி அப்படின்னு விட்டுருவாங்க. அதுக்கும் ஆர்பிஐக்கும் தான் இதாக இருக்கும். ஆனால் பப்ளிக் செக்டர் பேங்க்கில் வந்து கவர்மெண்ட்டே உள்ளே நுழைய வேண்டியது இருக்கும். சரி, இது ஒன்று. இது தவிர இப்போது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அவங்க பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, உலக அளவில் இருக்கக்கூடிய பெரிய பேங்க் இருக்குல்ல, HSBC, இந்த okay Citi bank, American bank, Bank of America, இந்த மாதிரியான பெரிய பெரிய பேங்க்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நம்ம நாட்டிலையும் 1, 2 பேங்க்காவது வரணும், அதுக்கான அடித்தளம் போடணும் அப்படின்ட்டு இப்போ இன்னைக்கு பேசியிருக்காங்க, அப்படி தான் பேசியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த பேங்க் ரீஸ்ட்ரக்சரிங்கில் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக கவனம் கொடுக்க போகிறாங்க. அப்போது இதனால் வந்து ஒரு மிக்ஸ்டு ஐடியா வரும். அதாவது இன்வெஸ்ட் பண்ண வந்திருக்காங்களே, ஆல்ரெடி இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்து இல்லை இல்லை இது வந்து இந்த பேங்க்கில் வச்சுருக்கிறத விட அந்த பேங்க்கில் கொண்டு போய் போடுவோம் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை, போர்ட்ஃபோலியோவை நிறைய சேஞ்ச் பண்ணுவாங்க. அப்போ பேங்க்கு ஸ்டாக்ஸில் வந்து கொஞ்சம் வாலட்டைல்ஸ் இருக்கும். அது என்ன மாதிரி பெரிய அளவில் தாக்கம் கொடுக்குன்றது தெரியல. இப்போ தான் இனிஷியேட் பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி தான் பேசியிருக்காங்க. உடனே ஒன்றும் மார்க்கெட்டில் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஆனால் இந்த நியூஸை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அப்போ தான் நமக்கு அந்த பேங்கிங் ஸ்டாக்ஸையும் நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். எதில் இன்வெஸ்ட் பண்ணால் எது நமக்கு உடையாமல் ரிட்டர்ன் வரும்ன்றது பார்க்கலாம். சரி, இப்போ அடுத்து உண்மையாக ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம். இன்றைக்கி கத்தார் ஏர்வேஸ் வந்து ஹாங்காங்கோட கேத்தே பசிபிக் ஏர்வேஸோட ஸ்டேக்கை வந்து விற்க போகிறதா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. விற்க போகிறதானா அவங்க வந்து 2017, இன்றைக்கி என்ன ரெண்டு தடவை 2017 வந்துருச்சு தெரியல. ஓகே, 2017 662 மில்லியனுக்கு வாங்கியிருக்காங்க. எவ்வளோ ஷேருன்றதெல்லாம் விட்டுருவோம். இப்போது 8 வருஷம் கழிச்சு 897, கிட்டத்தட்ட 900 மில்லியன் டாலருக்கு விற்கிறாங்க. அப்போது 8 வருஷத்தில் இவங்களுக்கு 35% கிடச்சிருக்கு. அப்போ ஒரு வருஷத்துக்கு ஆவரேஜாக வந்து ஒரு 4.25% கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. அப்படி தான் இருக்கும். இப்போ நமக்கு என்ன ஆச்சரியமாக இருக்கும்னா, வருஷத்துக்கு 4.25% ரிட்டர்ன் போதுமா? அவங்க என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, ஓகே நாங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணுறோம் அப்படின்றாங்க. இன்னொரு விஷயம், ரெண்டு கம்பெனிக்கும் ஒன்றும் வாக்கிய தகராறுலாம் வரல. ஏன்னா இவங்க அவ்வளோ ஸ்டாக்கை வச்சுக்கிட்டு அந்த இதுக்குள்ளேயெல்லாம் போகல. அவங்க மீன் ஒரு டைரக்டரியல் போஸ்டெல்லாம் வாங்கிட்டு அந்த நிர்வாகத்துக்குள்ளெல்லாம் தடையில்லை. வெறும் இன்வெஸ்ட்மெண்ட்டு, நீங்களும் நானும் பண்ணுற மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ராஃபிட்டுக்காக தான் பண்ணியிருக்காங்க. வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் தான். அப்போது 4% ரிட்டர்ன்றது அவங்க சந்தோஷமாக புக் பண்ணியிருக்காங்க. இது யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ, அதாவது உலகளவில் வந்து இன்றைக்கி 4% பெர் ஆனம்ன்றது எவ்வளோ முக்கியம் இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம மக்கள் ஒரு வருஷத்துக்கு 25-30% கிடைச்சா கூட ஒரு மாதத்துக்கு கிடைக்குமா சார் அப்படின்ற அளவில் தான் இருக்கும். ஸோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் மோடை வந்து மாற்றணும். சரி, இப்போ இது விஷயம் இல்லை. இப்போ என்ன விஷயம்னா, இன்னைக்கு கத்தார் ஏர்வேஸ் வந்து நாங்கள் கேத்தே பசிபிக் ஏர்வேஸை இருக்கக்கூடிய ஸ்டாக்கை விற்க போகிறோன்னு சொன்னோடனே அந்த ஸ்டாக் என்ன அடி அடிச்சிருக்கணும், அப்படிதானே? சரி, நம்மளும் என்ன பண்ணுவோம், கத்தார் ஏர்வேஸே விற்கிறான்டா நம்மளும் விற்றுருவோன்னு விற்போம், அதானே? இப்போ பாருங்கள் என்ன நடந்திருக்குன்னா, இன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட 4% ஏறி இருக்கு. இந்த நியூஸ் வந்தோடனே 4% ஏறி இருக்கு. இப்போ நமக்கு ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும், அவ்வளோ பெரிய ஸ்டாக்கை போய் விற்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, இது ஏன்? அப்போ எல்லாரும் பேனிக் ஆகி விற்க தானே செய்யணும். நாம் அதானே செய்கிறோம். இன்னைக்கு பெரும்பாலான ஆட்கள் மார்க்கெட்டில் ஏன் அடி வாங்குறாங்கன்னா இதுதான் காரணம். நியூஸ் வந்து நம்ம கேட்டுட்டு நம்மளாக ஒரு விஷயத்த மனசில் எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிஹேவ் பண்ணுறோம். நிஜம் என்னென்னா, இவங்க விற்க போகிறப்போ இதை வாங்கிக்கிறேன்னு சொன்னது கேத்தே பசிபிக்கே பைபேக் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்போது இந்த நியூஸ் என்ன சொல்லுதுன்னா, கேத்தே பசிபிக் ஏர்வேஸ் வந்து ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங்காக இருக்குது, கேஷ் ஃப்ளோ நல்லா இருக்குது, அதனால தானே திருப்பி பைபேக் வாங்கிக்கிறேன்றாங்க. அப்போ இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா இருக்குது அப்படின்றது தான் உள்ளே இருக்க நியூஸ். அதனால் இன்றைக்கி இன்வெஸ்டர்ஸ் அதில் பறந்து பறந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இது ஒரு விஷயம். அப்போ நம்ம நியூஸை எப்படி கன்சியூம் பண்ணுறோம், அதை எப்படி அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறோம் அப்படின்றதுல எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த இன்வெஸ்ட் பண்ணுற இடம் பாருங்களேன். இப்போது நம்ம ஒரு ஸ்டாக் விழுந்துருச்சு, பெருசாக விழுகுது. விழுந்தோடனே என்ன பண்ணுவோம்னா, சார் இந்த ஸ்டாக் இவ்வளோ நல்ல ஸ்டாக்கு இவ்வளோ தூரம் விழுந்துருக்கு சார், 20% 2 நாளில் விழுந்துருக்கு சார், நான் வாங்குறேன் சார் அப்படின்னுவாங்க. கரெக்டு, வாங்கலாம். ஆனால் வாங்குறப்போ என்ன பர்பஸ்க்கு வாங்குகிறோம், எவ்வளோ ஷார்ட் டேர்ம் கோலா, லாங் டேர்ம் கோலா? இந்த மாதிரி திடீர்னு 20% விழுகுதுன்னா ஷார்ட் டேர்முக்கு தான் நீங்கள் பை பண்ணணும். ஆனால் அதில் என்ன விஷயம்னா, நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் இந்த ஏரியா இந்த ஸ்கொயர் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, இது கன்சல்டேஷன் நடந்துட்டுருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, சல்லுன்னு விழுந்தோடனே இங்கே ஏறுது பார்த்தீங்களா, இங்கே விழுந்துட்டு இவ்வளோ தூரம் ஏறுறப்ப நம்ம இங்கே போய் வாங்கிடுவோம். வாங்கினோன்னே இங்கே வரும். ஒரு நம்மளை சுற்றி இருக்க பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சிலர் அவ்வளோதாங்க, இது இங்கேருந்து இந்த அங்கே போகுதுங்க அப்படின்வாங்க. நம்ம இதுக்கு பயந்துட்டு என்ன பண்ணுவோம்னா, ஐயோ அப்படின்ட்டு இங்கே வந்து கொடுத்துருவோம். இப்படியே இங்கே நடந்துட்டுருக்கோம். இப்போது நீங்கள் இந்த மாதிரி பெருசாக விழுகிறப்போ ஒரு குவார்ட்டருக்காவது அவன் எந்த நேரத்தில் விழுந்திருக்கான் பாருங்க, அவன் ரிசல்ட் போட்டப்போ விழுந்திருக்கான். அப்போ நீங்கள் அடுத்த ரிசல்ட் வரைக்குமாவது குறைஞ்சபட்சம் காத்திருக்கணும் இல்லையா? இப்போது இந்த மாதிரியான கன்சால்டேஷன் டைமில் நீங்கள் அக்குமுலேட் பண்ணிக்கிட்டே வரணும். பண்ணிட்டு வந்தால் தான் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு ரிட்டர்ன் எதிர்பார்க்க முடியும். இது ஒன்றும் பெரிய ரிட்டர்ன் இல்லை. ஆனால் இது இது இந்த இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் $13 வரைக்கும் போகும். அதாவது இது வந்து ஹாங்காங் ரேட்டுன்னு நினைக்கிறேன். $13 வரைக்கும் போகிறதுக்கான டெக்னிக்கல் இது இருந்துச்சு. நான் சும்மா அப்படி கோத்ரூ பண்ணேன். இதுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அப்போது கிட்டத்தட்ட பாருங்கள், $10.2 $13னா கிட்டத்தட்ட ஒரு 20, 25, 26% கிடைக்கும். அந்த இடத்துல போய் நம்ம விற்கணும். ஸோ இந்த கன்சால்டேஷன் தான், கன்சால்டேஷன் ஏரியாவில் நாம் எவ்வளோ பொறுமையாக இருக்கணுன்றது முக்கியம். நம்ம எல்லாரும் என்ன எதிர்பார்க்குறோன்னா, இன்னைக்கு இந்த ஸ்டாக்கு இவ்வளோ தூரம் ஏறிடுச்சு, நேற்று ஏன் சார் சொல்லலை, இதை நேற்று கிடச்சிருந்தா வாங்கியிருக்கலாமே அப்படின்னு நினைப்போம். அப்படி முடியாது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இது, அதாவது ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட், இது ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கேட்டகரி இருக்குது. அதனால் இது வந்து நான் சொல்கிறது ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்களா அவங்களுக்கான விஷயம். இந்த கன்சால்டேஷன் டைமில் எவ்வளோ பொறுமையாக இருக்கீங்கன்றது தான் உங்களோட ஸ்ட்ரென்த்து. உங்களுக்கு கிடைக்க போகிற ப்ராஃபிட்டே நீங்கள் டைம் தான் கொடுக்குறீங்க, அதான். ஸோ இந்த மாதிரியான ப்ராஃபிட் வர்றதுக்கு இருக்கும். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் 4 பேருக்கு சொல்லுங்கள் அது. சரி, அடுத்து நம்ம விஷயத்துக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு வியாழக்கிழமை மக்களே, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, ரொம்ப முக்கியமான நாள். நாளைக்கு Nifty 25,710க்கு மேலே க்ளோஸ் ஆனால் அகைன் ஒரு கன்சால்டேஷன் இருக்கலாம், அல்லது ட்ரெண்டு ரிவர்சல் ஆயிடலாம், திரும்ப மேலே போயிடலாம் ஒரு வேளை ஆச்சுன்னா. அப்படி இல்லை அப்படின்னா 25,300லேருந்து 25,150 வரைக்கும் பெரிய சான்ஸ் இருக்குது கீழே வர்றதுக்கு. ஸோ ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு மத்தியானம் வரைக்கும்லாம் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் கொடுக்குற மாதிரி போயிட்டு திருப்பியும் செல்லிங் தான் வந்துச்சு. ஏன்னா எஃப்ஐஎஸ் வந்து கண்டினியூஸாக விற்றுட்ருக்காங்க. எஃப்ஐஎஸ் இங்கே இல்லை, உலகம் பூரா பாவம் குழம்பி போய் நம்மளை விட மோசமான நிலைமையில இருக்காங்க எஃப்ஐஎஸ். ஓகே, அதனால் நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே தான் இதோட ரியல் சுச்சுவேஷன் என்னன்னு தெரியும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ரெண்டு பக்கத்துக்கும் இப்பொழுதைக்கு சான்ஸ் இருக்குது. நாளைக்கு ஃப்ரைடேன்றதுனால சொல்கிறேன். அடுத்து Bank Nifty. Bank Nifty இன்னைக்கு நிலைமையில் ஒரு செல் ஆஃப் கொடுத்துருக்காரு. இது வந்து ஒரு நெகட்டிவ் இண்டிகேஷன் தான். இன்றைக்கி கொடுத்து ஒரு சின்ன நெகட்டிவ் இண்டிகேஷன் தான். ஆனால் நாளைக்கு இந்த இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு டக்குன்னு மேலே போயிடலாம். எவ்வளோனா 57,650க்கு மேலே க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் கன்சல்டேஷன் அல்லது ட்ரெண்ட் ரிவர்சல் பாசிட்டிவாக போகுதுன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா 56,000லேருந்து 55,600 வரைக்கும் ஒரு பார்க்குறதுக்கு 2000 பாயிண்ட் மாதிரி தெரியும். ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு 4% தான். அது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் கரெக்ஷனாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அவ்வளோதான். அடுத்து கோல்டு எதையோ எதிர்பார்த்துட்ருக்காரு, என்னன்னு தெரியல. இந்த 4030க்கும் 3960க்கும் நடுவில் ஒரு ஊசல் ஆடிட்டுருக்காரு. இங்கே இதில் ஏதாவது ஒரு சைடை உடைக்கும் போது இன்னொரு சைடு, அதுவும் குறிப்பாக கீழே விட மேலே உடைச்சிச்சுன்னா ஒரு நல்ல ரேலியே ரெடியாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட அங்கேருந்து பார்த்தீங்கன்னாலே 4150 வரைக்கும் போகிறதுக்கான ஒரு சான்ஸ் தெரியுது. இல்லாட்டி கீழே கரெக்ஷன் வரணும். ரெண்டுக்கு நடுவில் இந்த இடத்துல ஒரு எதையோ எதிர்பார்த்து, ஏதோ ஒரு நியூஸ் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி ட்ரம்ப்போட டேரிஃப் கேஸ் ஓட வெர்டிக்ட் வரலாம், தெரியல. ஸோ இவ்வளோதான் இன்றைக்கி நியூஸ். மற்றபடி ஐடி, ஆட்டோ எல்லாமே ஒரே ஒரே இடத்துல தான் இருக்காங்க. ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணது திரும்ப திரும்ப டிஸ்கஸ் பண்ணுறதுனால உங்கள் டைமும் வேஸ்ட்டு. அதனால் இதோட இன்றைக்கி முடிச்சுக்கலாம் மக்களே. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.